அனைவருக்கும் வணக்கம். Welcome to Adda247 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா வந்துட்டு சிவில் இன்ஜினியரிங், அதாவது TNPSC CTS AE plus RRB JEயோட previous year civil engineering questions தான் வந்துட்டு டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ இதில் ஒரு 25 கொஷின் இருக்கும். இந்த மூணு எக்ஸாமுக்குமே வந்துட்டு காமனாக உள்ள டாபிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன் இன்ஜினியரிங்லேருந்து எடுக்கிறோம். ஸோ அதே மாதிரி இந்த மூணு எக்ஸாமுக்கும் வந்துட்டு ரிப்பீட்டடாக உள்ள கொஷின்ஸ் ப்ளஸ் இது எல்லாமே வந்துட்டு வேறு வேறு கொஷின்ஸ் வந்துட்டு அதே மாதிரி கேட்டிருக்க மாட்டாங்க, வேறு வேறு டெர்மினாலஜிஸ் மாற்றி வந்துட்டு கேட்டிருப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு 25 கொஷின்ஸ் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இந்த 25 கொஷின்லேருந்து கண்டிப்பாக ஒரு 2 to 3 questions வந்துட்டு இப்போ வரப்போகிற சிடிஎஸ்ஸாக இருக்கட்டும், RRB JEயாக இருக்கட்டும், அதில் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம Adda247 தமிழில் வந்துட்டு பொறியாளன் பேட்ச் RRB JEக்கு வந்துட்டு கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ பொறியாளன் பேட்ச் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த RRB JE நீங்கள் கிராக் பண்ணலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்லேருந்தே நீங்கள் ஜாயின் பண்ணி அந்த கிளாஸஸ் எல்லாமே வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரணும். ஓகே, ஸோ இப்போ CBT 1, CBT 2 ரெண்டுத்துக்குமே வந்து கிளாஸஸ் போயிட்டுருக்கு. அதுக்கான ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும். ஸோ அதை கால் பண்ணி நீங்கள் அட்மிஷன்ஸு கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஸோ இப்போ இந்த கொஷின்ஸ் நீங்கள் பார்ப்பீங்கல்ல, இந்த ப்ரீவியஸ் கொஷின்ஸ் இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் வந்துட்டு உங்களுக்கு இப்போ வரக்கூடிய எக்ஸாம்ஸ் வருது. So do join the batch and get used. So first question என்ன பார்க்குறோம் அப்படின்னா வந்துட்டு stone walls with vertical back and face batter constructed on inner side of the road to support the slope of the hills. முக்கியமான வார்த்தை ஸ்லோப் ஆஃப் the hills அப்படின்னு நம்ம கொடுத்துட்டாங்க. அதாவது ஒன்றும் இல்லை, சைடில் ஒரு இப்போ ஒரு ஹில்ல வந்துட்டு இப்படி சுற்றி சுற்றி போகிறோம் அப்படின்னா ஒரு சைடு ஓப்பன் எண்டாக இருக்கும், இன்னொரு சைடு வந்துட்டு அப்படியே கல் வச்சு அப்படியே அந்த ரோடை வந்து அந்த எர்த்தை அந்த மண்ணை வந்துட்டு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ நம்ம நிறைய நம்ம ஹில்ஸ் ஏற ஊட்டி கொடைக்கானல் ஏறுறப்ப வந்து பார்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஹில் ஸ்லோப்ஸில் இருக்கிற அந்த இது பேர் வந்துட்டு வால் பேர், அந்த மட்டை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கல வால், அதுக்கு பேர் வந்துட்டு பிரஸ்ட் வால். ஓகே, ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. சில பேர் கேட்பாங்க ஏன் இது ரீட்டைனிங் வால் அப்படின்னு. ரீட்டைனிங் வாலும் சேம் கான்செப்ட் தான். பட் என்ன அப்படின்னா வந்துட்டு ஹில்ஸில் யூஸ் பண்ணுறது பிரஸ்ட் வால், ரீட்டைனிங் வால் அப்படிங்கிறது வேலி சைட்ஸில் வந்துட்டு யூஸ் பண்ணுறது. அதே வந்துட்டு எர்த்தை சப்போர்ட் பண்ண தான், சைடில் உள்ள எர்த்தை சப்போர்ட் பண்ண தான் கல்லு கல்லாக வச்சு யூஸ் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ ஹில்ஸில் யூஸ் பண்ணால் அந்த வாலுக்கு பேர் பிரஸ்ட் வால், அதே வந்துட்டு வேலி சைடு யூஸ் பண்ணால் அதுக்கு பேர் retaining wall. IRC dash loading is based on heavier type of commercial vehicles which is considered like to run on Indian roads. So IRC class A. So class A ல வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு permanent type of bridges வந்துட்டு போட்டிருப்பாங்க. ஸோ அதில் வந்துட்டு இந்த இந்தியன், அதாவது எப்படி சொல்றது, கமர்ஷியல் வெஹிக்கல்ஸ், அந்த ரோட்ல போகக்கூடிய அந்த commercial vehicles, heavier type commercial vehicles வந்துட்டு இந்த பர்மனன்ட் பிரிட்ஜஸ்ல வந்துட்டு இருக்கும். சரிங்களா? இதில் வந்து கிளாஸ் ஏனா வந்துட்டு பர்மனன்ட் பிரிட்ஜஸ். ஓகே, கிளாஸ் ஏனா வந்துட்டு பர்மனன்ட் பிரிட்ஜஸ். அதே கிளாஸ் ஏஏ அப்படின்னா வந்துட்டு ஹெவி மெட்டல் பிரிட்ஜஸ் அப்படின்னு வரும். ஸோ அதில் வந்து 700 கிலோ நியூட்டன்லேருந்து 1000 கிலோ நியூட்டன் அந்த மாதிரி ஒரு வேரியேஷன்ஸ் வந்துட்டு பிரிச்சிருப்பாங்க. ஓகே, இதில் கேட்டிருக்கிறது வந்துட்டு based on heavy type of commercial vehicle which is considered likely to run on Indian roads. So Indian ரோட்ஸில் run ஆகக்கூடிய வெஹிக்கிள் இந்த கிளாஸ் ஏ ஐஆர்சி லோடிங்கில் இது, இந்த ஐஆர்சி லோடிங்கில் எது அப்படின்னு கேட்டால் class A. Okay, the gradual change in the direction on the road is called, so road curve. சரிங்களா? கிரேடியன்ட் வந்துட்டு வராது, சேஞ்ச் இன் டைரக்ஷன். கிரேடியன்ட்னா வந்துட்டு வெர்டிக்கல் அலைன்மெண்ட், அந்த ரோடு இப்படியே போகும்போது அந்த ரைஸ் அண்ட் ஃபாலை கனெக்ட் பண்ணுறது வந்துட்டு கிரேடியன்ட். அதே வந்துட்டு அந்த டைரக்ஷனை, ரோடோட டைரக்ஷனையே சேஞ்ச் பண்ணுறது வந்துட்டு ஒரு road curve. Okay, road curve. Advantage of traffic signal is rear end collision may increase, இல்லை improper design leads to violation control system, இல்லை ஃபெயிலியர் ஆஃப் சிக்னல் இல்லை they provide orderly movement of traffic. So traffic சிக்னலோட main இதே வந்துட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா வந்துட்டு டிராஃபிக் வந்துட்டு ஆர்டர்லி ஒரு எப்படி சொல்லுவோம், ஸ்மூத்தாக மூவ் ஆகிறதுக்கு வந்துட்டு யூஸ் ஆகும். அதுக்கு தான் வந்துட்டு டிராஃபிக் சிக்னல்ஸ் வந்துட்டு வைக்கிறாங்க. Okay, breast walls also necessary in hill roads in such condition that earth has to be retained from slippage. இப்போ தான் நம்ம பார்த்தோம் பிரஸ்ட் வால்ஸ் வந்துட்டு ஹில் ரோட்ஸில் வந்துட்டு என்ன கண்டிஷன்ஸ் அப்படின்னா வந்துட்டு ஃபார் ட்ரைனேஜ் பர்பஸாக இல்லை, டு ப்ரொவைட் பெடஸ்ட்ரியன் கிராசிங் கிடையாது, டு கைட் the vehicle கிடையாது. எதுக்கு அப்படின்னா earth in such condition that earth has to be retained from slippage. மணல் வந்துட்டு உழுவாம இருக்கிறதுக்கு வந்துட்டு இது சப்போர்ட் பண்ணுறது, உழுவாம இது ரீட்டைன் பண்ணுது. அதுக்காக தான் வந்துட்டு பிரஸ்ட் வால்ஸ் வந்துட்டு ஹில் ரோட்ஸில் வந்துட்டு யூஸ் பண்ணுறாங்க. Shear strength S is equal to C plus sigma tan phi. ஓகேங்களா? இதில் வந்துட்டு சிக்மாவோட வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. சிக்மா is equal to வந்துட்டு நார்மல் ஸ்ட்ரெஸ். சரிங்களா? நார்மல் ஸ்ட்ரெஸ் இது வந்துட்டு கூலும்ஸ் ஈக்குவேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. Coulomb's equation for finding out shear strength. Okay, so சிங்கிறத வந்துட்டு அப்பேரண்ட் கொஹிஷன் அப்படிம்பாங்க. சரிங்களா? அப்பேரண்ட் கொஹிஷன், இது ஆங்கிள் ஆஃப் ஃப்ரிக்ஷன் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஓகே, ஸோ இது Coulomb's equation S is equal to C plus sigma tan phi. So சிக்மாங்கிறது normal stress, சிங்கிறது apparent cohesion. சரிங்களா? Apparent cohesion. This equation is known as Coulomb's equation. In soil mechanics, grain size classification is generally useful for. So grain size வந்துட்டு ஜென்ரலாக யூஸ் பண்ணுறது கோர்ஸ் கிரைன்ஸ், அதாவது கிராவல் சாண்டுக்கு தான் வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்க. Fine grained soils, highly organic அதுக்கெலாம் வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்க. கிரைன் சைஸ் கிளாசிஃபிகேஷன்னா வந்துட்டு சைஸ் பேஸ் பண்ணி 4 mm சீவ், அந்த 2 mm சீவ், அந்த சீவில் வந்துட்டு தனித்தனியாக பிரிப்பாங்க அந்த கிரைன் சைஸ். ஸோ அதுக்காக எந்த சாயில் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா வந்துட்டு கோர்ஸ் கிரைன் சாயில். ஸோ இதில் முக்கியமான கோர்ஸ் கிரைனில் ரெண்டு வந்துட்டு ஒன்று கிராவல், இன்னொன்று வந்துட்டு sand. Atterberg limits and indices determine. So Atterberg limits அப்படின்னா வந்துட்டு shrinkage limit, plastic limit, liquidity limit, இது லிக்விட் லிமிட், இது மூணு தான் வந்துட்டு அட்டன்பர்க் லிமிட் அண்ட் இண்டைசஸில் வரும். இதை வச்சு என்ன கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா வந்துட்டு மெயினாக இது மூணுமே வந்துட்டு பிளாஸ்டிக் ப்ராப்பர்ட்டியை வந்துட்டு ஒரு இது பண்ணி தான் வந்துட்டு வருது. சரிங்களா? பிளாஸ்டிக் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் அந்த ஒரு சாயிலோட பிளாஸ்டிக் ப்ராப்பர்ட்டியை வந்துட்டு மெயினாக வந்துட்டு அதை பேஸ் பண்ணி தான் இதை மூணுமே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. Okay, so consistency and plastic properties of fine soils. Okay, கிரைன் சைஸ் டிஸ்ட்ரிபியூஷனாக இதில் வராது. இண்டெக்ஸ் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் சாயில் வராது, சரிங்களா? கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் சாயில் இதில் வராது. ஓகே, இதில் மெயினாக வருது plastic properties of fine soil, சரிங்களா? ஸோ ஏன்னா shrinkage limit, plastic limit, liquid limit எல்லாமே வந்துட்டு அந்த அந்த சாயில் வெட்டாகிற அந்த டைமில், அந்த வெட்டாக இருக்கிற டைமில் அது எவ்வளோ ஷ்ரிங்க் ஆகுது, எவ்வளோ வந்துட்டு அந்த டிஃபார்ம் ஆகுது, எவ்வளோ வந்துட்டு அது ஃப்ளோ ஆகுது, இது மூணையும் பார்க்குறது தான். So plastic properties. Compaction of soil is measured in terms of compaction of soil அப்படின்னா என்னன்னா வந்துட்டு ஒன்றும் இல்லை, ஒரு இதை வச்சு ஒரு சட்டியை எடுத்துக்கிறோம் மணல், அதை ஒரு வெயிட்டான இது கொண்டு அழுத்துறோம். ஒரு இப்போ ஒரு பாக்ஸில் வந்துட்டு ஃபுல்லாக மணல் எடுத்துக்கிறோம் அப்படின்னா மேலே ஒரு வெயிட்டான ஒரு பொருள் வச்சு அந்த இடத்த அந்த பாக்ஸ்குள்ளே இருக்க மணல் அழுத்தினோம்னா அது இன்னும் வந்துட்டு உள்ளார போகும், காம்பேக்ட் ஆகும். அதோட அதை எப்படி சொல்றது, அதோட ஹோல்ஸை வந்துட்டு அது ஃபில் பண்ணும். ஸோ காம்பேக்ஷன் ஆஃப் சாயில் எதில் எந்த இதில் மெஷர் பண்ணுவாங்க அப்படின்னா வந்துட்டு ட்ரை டென்சிட்டி. ட்ரை டென்சிட்டி அப்படின்னா வந்துட்டு weight of soil divided by total volume. ஓகேங்களா? அந்த சாயில் எவ்வளோ வெயிட் நம்ம போடுறோம் அப்படிங்கிற divided by total volume of the soil. So அதான் வந்துட்டு dry density. Compaction of soil அப்படின்னா வந்துட்டு அழுத்துறது, சரிங்களா? ஒரு சாயில் ஒரு இதில் போட்டு அழுத்துறது, அதான் வந்துட்டு compaction of soil. Who is responsible for the construction and maintenance of the express highways? So central government. Express இதுனா ஹைவேஸ்னாலே வந்துட்டு central government is responsible. Okay, just a minute. Okay, so இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே வந்துட்டு TNPSC 2023 கேட்ட கொஷின்ஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷன். இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே வந்துட்டு ஆர்ஆர்பி கொஷின். சைட்லேயே வந்துட்டு உங்களுக்கு இயர் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. The ductility value of bitumen is. So பிட்டுமனோட ductility value, ductility வேல்யூனா எப்படி சொல்றது, அது டிஃபார்ம் ஆகுது, அது எந்த இதில் எந்த பாயிண்ட்ல வந்துட்டு பிரேக் ஆகுதோ அதான் வந்துட்டு அதோட டக்டிலிட்டி. அது பிரேக் ஆகாமல் இருக்குல்ல, அதான் வந்துட்டு டக்டிலிட்டி கேரக்டர். அது எந்த இடத்துல பிரேக் ஆகுதோ அதான் டக்டிலிட்டி வேல்யூ. ஸோ இதோட டக்டிலிட்டி வேல்யூ வந்துட்டு தாரை விட less than that of tar தான், சரிங்களா? இதோட டக்டிலிட்டி வேல்யூ தாரை விட கம்மியாக தான் இருக்கும். ஓகே, பிட்டுமனுக்கு வந்துட்டு தாரை விட கம்மியாக தான் இருக்கும். Which of the following strength is most important for pavement concrete? So pavement concrete main இது என்னன்னா வந்துட்டு ஃப்ளெக்சரல் தான், சரிங்களா? ஃப்ளெக்சரல் ஏன்னா வந்துட்டு அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு ஒரு லோடு அப்ளை பண்ணாங்க, ஒரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி லோடு அப்ளை பண்ணாங்கன்னா அதை ரெசிஸ்ட் பண்ணும், சரிங்களா? அதை வந்துட்டு ரெசிஸ்ட் பண்ணும். அதுதான் வந்துட்டு மெயினாக வந்துட்டு ஒரு பேவ்மெண்ட் கான்கிரீட்ல நம்ம பார்க்குறது. So flexural role, flexural load capacity அப்படின்னா வந்துட்டு ability to resist deformation when load is apply. Load apply பண்ணும்போது நம்ம வேற இதுக்கு மாறாமல் இருக்கணும், சரிங்களா? ஏன்னா அதான் வந்துட்டு இந்த பேவ்மெண்ட் கான்கிரீட்ல வந்துட்டு மெயின் இது. Okay, bitumen is graded by viscosity at T degree Celsius. So Tina வந்துட்டு 60 degree Celsius. So அதோட viscosity வந்துட்டு 60 degree Celsius. Okay. The viscous liquid obtained from the destructive distillation of organic material is known as paint, slag, tar, none of this. நல்லாவே தெரியுது, இதுல தார் தான், சரிங்களா? ஏன்னா viscous liquid obtained from the destructive distillation of organic material, அது வந்துட்டு தார்.
What is the approximate bitumen content in the refined asphalt? So ஒவ்வொன்றுத்துலேயும் வந்துட்டு இப்போ இது வந்துட்டு இது என்ன சொல்கிறாங்க, refined asphalt, mastic asphalt, then artificial asphalt, அந்த மாதிரி ஒவ்வொரு ஆஸ்ஃபால்ட்டுன்னு இருக்கும். சரிங்களா? ஸோ ஒவ்வொன்றுலேயும் வந்துட்டு பிட்டுமன் கண்டென்ட் வந்துட்டு இருக்கும். இதை வந்துட்டு நம்ம லாஸ்ட் இதுலேயே வந்துட்டு ஒரு கொஷின் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம், டிரான்ஸ்போர்ட்டேஷன், அதுலேயே வந்துட்டு ஒரு கொஷின் பார்த்தோம். சரிங்களா? Mastic asphalt, refined asphalt, artificial asphalt, சரிங்களா? இந்த மாதிரி நிறைய டைப்ஸ் பார்த்தோம். ஒவ்வொன்றையும் வந்துட்டு பிட்டுமின் பர்சன்டேஜுக்கு பேஸ் பண்ணி வந்துட்டு ஒவ்வொரு இதாக பேராக வந்துட்டு வச்சுருப்பாங்க. ஓகே, இங்கே கேட்டிருக்கிறது ரீஃபைண்ட் ஆஸ்ஃபால்ட். ரீஃபைண்ட் ஆஸ்ஃபால்ட்டில் வந்துட்டு 52%. அதே ஆர்டிஃபிஷியல் ஆஸ்ஃபால்ட்னு எடுத்துட்டோம் அப்படின்னா வந்துட்டு அங்கே 10 to 12% அந்த மாதிரி இருக்கும். ஓகே, பிட்டுமனோட கண்டென்ட் வந்துட்டு இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி அதோட பேர் மாற்றி வைப்பாங்க. Which of the following test is used for bitumen? பிட்டுமனுக்கு மெயினாக யூஸ் பண்ணுறது பெனிட்ரேஷன் டெஸ்ட். ஏன்னா வந்துட்டு இங்கே முன்னாடியே பார்த்தோம் என்ன அப்படின்னா வந்துட்டு சாரி, அது இந்த இதில் இல்லை. ஓகே, சாரி. பிட்டுமனுக்கு மெயினாக இது பண்ணுறது வந்துட்டு பெனிட்ரேஷன் டெஸ்ட்டு தான். சரிங்களா? அதை வச்சு தான் வந்துட்டு அந்த பிட்டுமனோட ஸ்ட்ரென்த் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிப்பாங்க. Okay, penetration test. Okay, அது வேறு கொஷின் பேப்பரில், இதில் இல்லை, sorry. What do you mean by BG? பிஜினா broad gauge. சரிங்களா? பிஜினா வந்துட்டு broad gauge. Strength of the soil is not determined by shear. Strength of the soil இதில் இருக்கிறதுல எதை வச்சு டிட்டர்மைன் பண்ண முடியாது அப்படின்னு ஷியர், இதை ஷியரை வச்சு கண்டிப்பாக பண்ண முடியும். Bearing test, penetration test. So இப்போ நம்ம மேலே பார்த்தோம்ல பிட்டுமன் இது, சரிங்களா? அதே பிட்டுமனுக்கு கொடுக்குற அதே பெனிட்ரேஷன் டெஸ்ட் இதுலையும் இதை வச்சு இது மூணையும் வச்சு கண்டிப்பாக ஒரு சாயிலோட ஸ்ட்ரென்த்தை கண்டுபிடிக்கலாம். பட் கிரைன் சைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் வச்சு அந்த மண்ணோட சைஸ் என்ன சைஸில் இருக்குது அதுதான் வந்துட்டு கண்டுபிடிக்க முடியும். Okay. If the soil at the site of a bridge is very soft and good soil is available at greater depth, what type of foundation would be economical? எந்த ஃபவுண்டேஷன் எக்கனாமிக்கல், அந்த ரெண்டு வார்த்தை வந்துச்சுனாலே வந்துட்டு பைல் ஃபவுண்டேஷன் தான். சரிங்களா? இப்போ ஃபவுண்டேஷனில் கம்மியாக எக்கனாமிக்கலாக இருக்காது, பைல் ஃபவுண்டேஷன் தான். ஓகே, எக்கனாமிக்கல்னு கேட்டாலே பைலுக்கு போயிருங்க. Okay, caissons open at the bottom and closed at the top are called pneumatic caissons. சரிங்களா? ஸோ இதை நான் கிளாஸ் நடத்தும் போது சொல்லியிருப்பேன், நம்ம சேனல்லே வீடியோ போட்டிருந்தேன், லாஸ்ட் வீடியோ டிரான்ஸ்போர்ட்டேஷன் அப்போ சொல்லியிருப்பேன். மூணு டைப் ஆஃப் கெய்சான்ஸ் வந்துட்டு இருக்குது. ஒன்று ஓப்பன், இன்னொன்று பாக்ஸு, இன்னொன்று வந்துட்டு நியூமேட்டிக் கைசான் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நியூமேட்டிக் கைசான் அப்படின்னா பாட்டம் வந்துட்டு ஓப்பனாக இருக்கும், டாப் வந்துட்டு க்ளோஸ்டாக இருக்கும். சரிங்களா? ஸோ நியூமேட்டிக் ப்ரெஷர் வந்துட்டு உள்ளார கொடுப்பாங்க. ஓகே, உள்ளார வந்துட்டு நியூமேட்டிக் ப்ரெஷர் வந்துட்டு கொடுப்பாங்க. கொடுக்க கொடுக்க அந்த ப்ரெஷர் கொடுக்க கொடுக்க கீழே பாட்டம் ஓப்பனாக தானே இருக்குது, அதுலேருந்து ஸ்லரி அப்படியே, சரிங்களா, சிமெண்ட் கான்கிரீட் அப்படியே வந்துட்டு சிமெண்ட் கான்கிரீட் போட போட மேலே இருந்து அந்த அதில் இருக்க வாட்டர் ஸ்லரி எல்லாம் வெளியே வரும். வர வர வந்துட்டு அதை வெளியேற்றிடுவாங்க. That is pneumatic caissons. Caissons made of boxes of timber, steel and RCC or masonry with both ends open is called. Both ends open open caisson தான். சரிங்களா? ஓப்பன் கெய்சான் தான் வந்துட்டு both ends open. Box caisson அப்படின்னா வந்துட்டு பாட்டம் க்ளோஸாக இருக்கும், டாப் ஓப்பனாக இருக்கும், அது வந்து box caisson. If porosity of soil is 0.6, its void Ratio is என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஓகே, இதுக்கு என்ன ரிலேஷன், போரோசிட்டி வாய்ட் ரேஷியோ என்ன ரிலேஷன் அப்படின்னா வந்துட்டு போரோசிட்டி வந்துட்டு ஸோ இ போரோசிட்டி வந்துட்டு ஈன்னு டினோட் பண்ணுவாங்க, வாய்ட் ரேஷியோ என். சரிங்களா? So porosity is equal to n divided by n 1 plus 1 minus n. சரிங்களா? என் டிவைடட் பை இது, சாரி, போரோசிட்டி தான் வந்துட்டு என், வாய்ட் ரேஷியோ வந்துட்டு இ அப்படின்னு டினோட் பண்ணுவாங்க. So E is equal to n divided by 1 minus n. சரிங்களா? N divided by 1 minus n. So n வந்து இங்கே 0.6, போரோசிட்டி வந்து இங்கே 0.6. So n is equal to porosity. So 0.6 divided by 1 minus 0.6 இது போட்டோம் அப்படின்னா 0.6 divided by 0.4 அப்படின்னு வரும். சரிங்களா? ஸோ அதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா வந்துட்டு 1.5. Okay, so porosity void ratio relationship வந்துட்டு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? ஸோ அதாவது porosity is equal to sorry void ratio is equal to porosity divided by 1 minus porosity. சரிங்களா? Void ratio is equal to porosity divided by 1 minus porosity. அப்போ 0.6 divided by 1 minus 0.6. So பார்த்தோம் அப்படின்னா 0.6 divided by 0.4 அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகே, ஸோ அதை நீங்கள் கேன்சல் பண்ணீங்கன்னா 3/2 வரும். So it is 1.5. Super elevation is directly proportional to the velocity of vehicles. Inversely proportional கிடையாது, directly proportional width of the pavement கிடையாது, inversely proportional இது கிடையாது. Velocity of vehicles டைரக்டாகவே வந்துட்டு proportional தான் super elevation. Okay, the lateral slope on the road surface from the crown to the sides of the carriageways camber. Road surface crownல இருந்து sides of the carriageway அப்படின்னா camber. அதே ஒரு lateral slope வந்துட்டு எங்க இன்னர் சைடு, ஒரு ரோடோட இன்னர் சைடு வந்துட்டு ஹரிசான்டல் டைரக்ஷன்ல கொடுக்குறாங்க அப்படின்னா வந்துட்டு that is known as super elevation. Gradient அப்படின்னா வந்துட்டு கிரேடியன்ட் வந்துட்டு வெர்டிக்கல்ல வந்துட்டு வருது, லேட்ரல்ல கிடையாது. வெர்டிக்கலா வந்துட்டு கொடுக்குற ஒரு ஸ்லோப் வந்துட்டு கிரேடியன்ட். அதுல ரோட்ல அந்த ஏரியால உள்ள ரைஸ் அண்ட் ஃபாலை பேஸ் பண்ணி கொடுக்கறது வந்துட்டு gradient. Okay, summit curves are totally different. So அது வந்துட்டு ஒரு ஏரியாவில் அந்த ஒரு இதில் ஒரு அலைன்மெண்ட்ல உள்ள ரோடை கனெக்ட் பண்ணுறது curves. Okay, that is totally different. The success and utility of hill roads depends on its proper alignment. Okay, foundation, nature of site support, cost of construction, proper alignments base பண்ணி தான் வந்துட்டு ஒரு utility of success and utility of hill roads வந்துட்டு இருக்கு. Okay, so this is it. So again நான் சொல்கிறேன், நம்ம இதெல்லாம் RRB JE civil பொறியாளன் பேட்ச் வந்துட்டு அட்மிஷன்ஸ் போயிட்டுருக்கு. So for admissions please contact this number. Okay, so video யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். ஓகே, ஏதாவது நான் தப்பாக சொல்லியிருந்தனாலோ ஆர் எனி அப்டேஷன் உங்களுக்கு வேணும், இல்லை வேறு ஏதாவது டாபிக் வேணும் அப்படின்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வந்துட்டு லைக் பண்ணுங்கள். Okay, so thank you, thanks a lot for வாட்சிங் this video.